இந்த டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபைனல் மேட்ச் தரமான மேட்சாக இருக்க போது most awaited match of the tournament அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த ரெண்டு டீமுக்கான மேட்ச் இங்கே Settipichampatti Sethupathi memorial versus Tiruppur Maximus. So ரெண்டு டீமுக்கான match quarter final match. So கண்டிப்பாக மேட்ச் தரமாக இருக்க போகுது. ஸோ நிறைய டைம் நேருக்கு நேர் மோதிருக்காங்க. ஸோ பேட்டில் ஈவனாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம் இன்னே டே மேட்ச்சு யார் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க அப்படிங்கிறத. டேஸை வின் பண்ண செட்டிப்பிச்சம்பட்டி இங்கே ஃபீல்டிங்கில் இருக்காங்க. ஸோ பேட்டிங்கில் இருக்க போகிறது திருப்பூர் மேக்சிமஸ். எட்டு ஓவர் மேட்ச்சு, அஞ்சு பவுலர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஸோ ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் இங்கே உள்ளே வந்துட்டாங்க, சிவலிங்கம் அண்டு முகிலன். ஸோ நேற்று டேவில் சிவலிங்கம் ரெண்டு மேட்சுமே ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி முகிலன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிள் ஸ்டார்ட்டாக கொடுத்துருந்தாரு. ஸோ மேட்சுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஸ்டோக் மனோஜ். ஸோ நேற்று டேவில் கேரளா ரமேஷ் இருந்தார் செட்டிப்பிச்சம்பட்டிக்காக. ஸோ இன்னைய டேவில் அவர் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் லெவன்ஸில் இங்கே. ஸோ இன்னைய டேவில் ரெண்டு new players, Aranthangi Vicky, Musiri Hari. So Aranthangi Vicky நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ வந்திருக்காரு. So let's begin start. First over first one. First பாலே ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை, உடம்புல போட்டிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பால் நோ பால் கொடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அம்பேருக்கு பிகைண்ட் ஸ்டம்பில் ரெண்டு ஃபீல்டர் என்ன காரணத்தால. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் ஆசாருங்க. இங்கே ஃப்ரீ ஹிட் பாலை ஃபர்ஸ்ட் பாலே தாண்டி போயிருச்சு ஒரு ஆறு. ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு ஆறு. ஸோ முதல் ஒரு பந்துக்கு ஏழு ரன் கணக்காயிருச்சு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் மனோஜ் புஷ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பால் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் சிவலியோட விக்கெட் இங்கே கான் ஆகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் மண்டை விட்டு பிரவீன் பாலோட தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது தாண்டி போயிருங்க பவுண்டரி. குவாலிட்டியான ஒரு கவர் டிரைவ் அப்படின்னே சொல்லலாம். இங்கே போயிருச்சு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி, பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டான்னு சொல்லலாம். நல்ல வேகம் இங்கே மனோஜ் கையில் இருந்து ஒரு டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. Next one super delivery, one more good delivery from Manoj. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஆஸ்டாருங்க இங்கே சுவிட்சுக்கிட்டு what a shot இங்கே போயிருக்கு ஆறு. முட்டி போட்டு அடிச்சிருக்காரு ஒரு சிக்ஸ் இங்க. சூப்பரான ஆறு மண்டபட்டு பிரவீன் பேட்ல இருந்து. முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். செகண்ட் ஓவர் படம் இங்கே ஸ்ரீனி சைக்கிள் முகிலன் ஃபாஸ்ட் பாலே லாப்டட் ஒன், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க இங்கே மாய கண்ணா. நல்ல டேக்கன். முதல் பந்திலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஸ்ரீனி.
Next base பண்ணால் எங்கள் மாத்துக்கை ரஞ்சித். பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன். ஆ சாருங்க, மாத்துக்கை பேட்டில் இருந்து ஒரு ஆறு, தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அந்த கிரவுண்டை நோக்கி போய்க்கிறதுக்குன்னு சொல்லலாம். இங்கே ஒரு ஆறு, சூப்பர் ஆறு, முதல் ஆறு மாத்துக்கை ரஞ்சித் அவருக்கான முதல் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இந்த மாதிரி கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா, விரட்டி போய்க்கிருக்காரு. மாலை கார்த்தி நல்ல டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்ல எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம் இங்க சீனி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Coimbatore Madan Maddy. Defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். கீப்பருக்கு பின்னாடி போய் நின்று பிடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் அடிச்சுட்டு சிங்கிள் ஓடிடுறாங்களா? ஸ்டெம்பிள் அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா இங்கே பிரவீனோட விக்கெட்டும் காணா இருக்கும். ரிஸ்கி ரன் ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்கோராக இருந்தாலும் மூணு விக்கெட்டு ஏர்லியாகவே இழந்திருக்காங்க இங்கே திருப்பூர் மேக்சிமஸ். ஸோ ட்ராஃபி கடைக்கு போகல இந்த மேட்சுக்கு. இந்த மேட்சுக்கான ட்ராஃபிஸ் இது. ஸோ செம்ம பெருசாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குல்ல. மூணாவது ஓவர் போட எங்கள் மாயக்கண்ணன் ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கேப்பில் அங்கே சீனி இருக்காரு ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே ஒரு dot ball. Next one inside edge ஆகி வந்திருக்கு. பின்னாடி ஹரி நல்லா ஸ்டாப். சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். அங்கேயும் உள்ளே போயிட்டாரு. டாட் பால். முக்கியமான நேரத்தில் டாட் பால் பதிவு பண்ணிக்கிறாரு இங்கே பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம். Next one full toss, chance for கேட்சை பிடிச்சிட்றாங்களா? நல்லா டேக்கனுங்க சீனி. நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது அடுத்த பால் இங்கே. ஸோ இப்போ பிரவீன் மீட் பண்ண போகிறது ஃப்ரீ ஹிட் பால். பவுலர் கைக்கே போகுதா, அவரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி சீனி ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க. இன்ன டேவில் ஆக்டிவாக இருக்காரு, துரு துருன்னு இருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் சீனி ஒரு சிங்கிள். பாலோட next one one more good delivery, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் மாயக்கண்ணன். லைன் லைன் தெளிவாக போட்டுருக்கான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் இருக்காரு. நல்லா ஸ்டாப். இதுவும் சிங்கிளாக தான் மாறும். ஆஃப்டர் the power பிளேக்கு அடுத்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே மாயக்கண்ணன் மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. பத்து ரன் ரேட்டாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். இங்கே பன்னெண்டு ரன் ரேட்டு. நாலாவது ஓவர் பட இங்கே தீபன் ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க மனோஜ். அதில் ஸ்டாப். அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இங்கே.
Next one இந்த முறை நேருக்கு நேர் போயிருக்கு. ஐயோ கேட்சை பிடிச்சிட்றாரா? நல்லா டேக்கன். விளாடக்கூடிய பேட்ஸ்மேன் மதனோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. என்ன இடையில சரியாக பேட்டில் படல அவருக்கு. நீ பேட்ஸ்மேனா இங்கே திருச்சி பிஆர்எம் சரண். தீபனோட next one chance for dot ball கொடுத்துருக்காங்க. தீபனோட next one up to yorker வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்ட் டெலிவரின்னு சொல்லலாம். இங்கே சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலையும் இங்கே தீபன். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. நான் செகர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்காங்க பாலு. ஸ்ரீனி நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். பாலோட next one full toss for chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. அங்கே சீனி நல்லா taken. One more wicket gone ஆகுது. முக்கியமான பேட்ஸ்மேன் சரணோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. ரெண்டா ஃபோர்த் ஓவர் முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. கடைசி ரெண்டு ஓவரை ஒன்பது ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். மாயக்கண்ணன் அண்ட் தீபன் சேர்ந்து அஞ்சாவது ஓவர் பட Mayakannan first one chance for பவுண்டரிக்கு வாய்ப்பாக விரட்டி போய்க்கிருக்காரு சீனி. அவரால் ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி போன சூர்யாவும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்கள் பிரவீன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசையில் அடிச்சிருக்காரு. ஆனால் இந்த முறை ஃபீல்டரை மாற்றி வச்சாங்க மனோஜா எங்கள் உயர்றா. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் பாலா. பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ரன்னும் ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன். மனோஜ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. Dot ball. Next one ball வந்த பக்கமாக ஆடி இருக்காரு அம்ஜத். நல்ல ஸ்டாப், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா உள்ளே வந்துட்டாருங்க பிரவீன். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, பேட்டில் படல. இந்த ஓவரில் ரெண்டு சுற்றி திரும்பினாங்க, ரெண்டு செம்ம பேஸாக வந்திருக்குன்னு சொல்லலாம். டாட் பால். டாட் பாலோட எங்கள் அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு இங்கே நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். மேட்சுக்கு ஆறாவது ஓவர் பட இங்கே சீனி ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாறி இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சீனி. செகண்ட் ஒன் ஒயிட்னு நினைக்கிறேன். Yes wide. Next one up to yorker, what and delivery. கால் குத்து பந்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இங்கே சீனி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே ஆறு. முதல் ஆறு பாலா பதிவு பண்ணுற முதல் ஆறு இங்கே. நெக்ஸ்ட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஃபாஸ்ட்டாக போகுது. பந்து போயிரும்னு நினைக்கிறேன். சூர்யாவால் போக முடியலங்க. சூர்யா வேகமாக தான் போனார், அதை விட பந்து வேகமாக போயிருச்சுன்னு சொல்லலாம். ஒரு பவுண்டரிங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆஸ்டாருங்க இங்கே பாலா. ஒன் மோர் ஆறு, தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஓவரில் பாலா பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே அம்ஜத் இருக்காரு, நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஆறு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க இங்கே திருப்பூர் மேக்சிமஸ். ஏழாவது ஓவர் போட இங்கே stroke Manoj. First one first பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாங்க. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை எடுக்கிறாரு இங்கே மனோஜ். நீ பேட்ஸ்மேனா இங்கே வாண்டையார் குடியிருப்பு அஜித். ஃபர்ஸ்ட் பாலே தரையில் ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டாயிரம் பார்த்தா சீனி விரட்டி போனார். நல்லா ஸ்டாப்புங்க. What and effort இங்கே ஃபீல்டிங்கில். நல்ல த்ரோ, சூப்பராக த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் இந்த பால். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. இந்த மாதிரி டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball. Next one again ஒரு ஒய்டு. ஸோ ஆக்சுவலாக இங்கே என்ன பண்ண பார்க்குறாங்கன்னா லெக் சைடு நல்லா காற்று அடிக்கும், முடிஞ்ச வரைக்கும் ஆஃப் சைடு பேட்ஸ்மேனை இழுத்து போடுறாங்க. ஸோ கஷ்டப்பட்டு ஆட வைக்க பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. அங்கே தெளிவான ஃபீல்ட் சட்டையுமே நிற்க வச்சிருக்காங்க. சீனியர் இருக்காரு, நல்ல ஸ்டாப். சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. சூப்பர் த்ரோ எக்ஸலண்டாக அடிச்சிருக்காரு புல்லட் வேகத்தில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு கட் பண்ணார். இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க, ஓடி எடுத்துட்டாங்க ஒரு ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் போயிருக்கு. இதையும் ரெண்டாம் மாத்திரம் ட்ரை பண்ணுறாங்களா? தீபன் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டாரு. நல்ல ஃபீல்டிங். சிங்கிள். சிங்கிளோட இங்கே ஏழாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஏழு ஓவருக்கு அறுபத்தி எட்டு, ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டு கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட ஸோ இங்கே சூர்யாவுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விக்கெட் எனக்கு காலில் சின்ன ஒரு இன்ஜுரி, அந்த காரணமாக அவர் வந்து போடல இந்த மேட்ச்சில். லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து உடம்புல தான் பட்டிருக்கு. Well bowl. First ball dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சூர்யா. செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. ஒன் மோர் குயிக்கர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. குட் லென்த்தில் குத்தி இங்க சூர்யா. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு ஒயிடு, தேர்ட் ஒன் ரீபால் கேப்பில் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? மாலையீடு கார்த்தி இருக்காரு, நல்ல ஃபீல்டிங், கரெக்டான த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் அஜித் மாறிச்சு, ஆஸ்டாருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம் இங்க அஜித் பேட்ல இருந்து. ஸோ ஸ்கோர் ஃப்ளோ கம்மியாக்கி இருந்துச்சு, அதை நிவர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு ஆறு அடிச்சிருக்காரு இங்க கடைசி ஓவரில்.
மாறிச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பால் தரையோட தரையாக போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் தான் போயிருக்கு. ஒன்று ரெண்டாவது ரன்னும் போட்டாங்க இங்கே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சொல்கிறார் லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நினைக்க போகிற பந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் போயிருதா இங்கே ஆறு போயிடுச்சுங்க. ஒன் மோர் ஆறோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நினைக்க போற.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எண்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். எண்பத்தி அஞ்சு target for Chettipichampatti Sethupathi memorial. So second innings எண்பத்தி அஞ்சு டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக போகும். ஸோ எண்பத்தி அஞ்சு ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டை தாண்டி பத்து புள்ளி ஐம்பது ரன் ரேட்டாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு ஃபைட்டிங் சேசிங் டார்கெட்டாக தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ரைட் லெஃப்ட் காம்பினேஷனில் வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் இருக்க போகிறது மாலையீடு கார்த்தி, நான் சைக்கிளில் அம்ஜத். ஸோ விண்டு ஃபேவராக ஸ்கொயர் லெக்கில் அடிக்குதுன்னு சொல்லலாம். அங்கே ஒரு ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Kallakurichi Surya first one. First பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை ஆசாருங்க மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்டரியோட இங்கே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ மேக்ஸிமம் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணாங்க, இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ட்ரை வாட்டு போயிருக்காரு, ஒரு சிங்கிள். போன பேட்ஸ்மேனாக வந்த அம்ஜத் ஆன் ஸ்ட்ரைக். ஸோ ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு தான் favour. Opposite wind. So power பிளேயில் அடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் அம்ஜத் அண்ணனை உள்ளே இறக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே சூர்யாவோட தேர்ட் ஒன் அம்ஜத் அண்ணன் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. இங்கே ஒரு லோ ஃபுல் டாஸ் கொஞ்சம் தாங்க. ஐயையோ அடிச்சிருந்தாலும் ஹிட் விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ பவுண்ட்ரியோ ஆறோ போயிருந்துச்சு, ஆனால் அது இங்கே வீணாக போயிடுச்சு. ஹிட் விக்கெட்டில் அம்ஜத் பாயோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா இங்கே தீபன். அப்படியே ஆடியன்ஸ் கூட்டத்தை பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஆடியன்ஸுங்க, அப்படியே கிரவுண்டு ஃபுல்லாக வரிசையாக நிற்கிறாங்க. ஸோ எட்டு மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியுமே கிரவுண்டு ஃபுல்லாக ஆடியன்ஸு. இந்த ரெண்டு டீமுக்கு மேட்ச்சு.
Next one again சுவிட்சுக்கிட்டுக்கான try. ஆனால் வச்சுட்டாருங்க கையில். ரெண்டு பேரும் சுவிட்சுக்கிட்டு திரும்பினாங்க. ரெண்டு பேரும் திரும்பும்போதே கையில் தெளிவாக வச்சிடுறாரு சூர்யா. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஒரு ஃப்ளிக்கு மாதிரி அங்கே பவுண்ட்ரி போயிருந்தா பாலாக போயிட்டாருங்க. பாலுக்கு ரெண்டு ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக இங்கே ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்லையும் பட்டிருக்குங்க. அடிச்சிட்டாரு சுவிட்சுக்கிட்டு திரும்பி இங்கே தீபன் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் தெளிவாக பட்டுருச்சுங்க. இங்கே போயிடுச்சு பவுண்ட்ரி. ஒன் மோர் பவுண்ட்ரி கொண்டு வந்திருக்காங்க இங்கே. ஸோ இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு இங்கே பதினாறு அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். ஸோ பதினேழு அடிச்சிருந்தாங்க மேக்ஸிமஸ், இங்கே பதினாறு அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் தேவா சுவிட்சுக்கிட்டு ஒரு ஃபீல்டரை வச்சு போடுறாங்க. வர விட்டு பலார்னு ஒரு அரை அடிச்சுட்டாருங்க. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். பவர் பிளேயை பயன்படுத்தி தெளிவாக ஆடி இருக்காரு மலையடி கார்த்தி பேட்லேருந்து ஒரு பவுண்டரி. தேர்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அந்த எண்ணில் தடுத்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கால் பண்ணி ரெண்டு ஓடிடுறாங்களா, அடிக்கலைங்க. ஸோ ரிஸ்க் எடுத்து ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே ஒரு ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து ஆசாருங்க கரெக்டாக இங்கே தீபன் பேட்லேருந்து வர்ற ஆறு தாண்டி போயிருக்கு இங்கே. ஸோ பவர் பிளேயே யார்லையாவே இங்கே ரன்னை கொண்டு வர பார்க்குறாங்க செட்டி பிச்சாம்பட்டி.
Next one. திருகல் பந்து.
நெக்ஸ்ட் ஒன் சாரி இந்த முறை கவர்ஸில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? ஆப்போசிட் காற்று, அதனால போகலை. பிரவீன் பாலுக்கு போயிட்டாரு. ஒரு ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆஸ்டாரு. கண்டிப்பாக இது பவுண்டரி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பாஸாக போயிடுச்சு பந்து, எதிர்காத்தா இருந்தாலும் எதிர்த்து ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இங்கே முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் சக்தி ஃபர்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. டிவைட் ஆகுங்கிறத தெரிஞ்சு கரெக்டாக போயிருக்காரு இங்கே பேக்கப்பு. ஒரு single. Next one step out பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா நல்லா டேக்கன் இங்கே சிவலி. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஸ்கோரை குயிக்கராக கொண்டு வந்தால் தீபனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நீ பேட்ஸ்மேனா கேப்டன் வெங்கட்.
நேருக்கு நேர் அடித்தார், அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாருங்க Ajith. Dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அங்கே கையில் பட்டுச்சு, ஸ்டாப் பண்ணி போட்டார். ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? பேட்டெல்லாம் போட்டே ஓடியான்ட்டாருங்க இங்கே வெங்கட்டு. ஸோ அம்பேர் அங்கே செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் கொடுத்துட்டாங்க. சரியாக ரீச் ஆகிட்டு வரல. ஸோ பேட்டு ஸ்லிப்பாகவும் கரெக்டாக ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை, கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். மாத்துக்கை ரஞ்சித் விரட்டி போயிருக்காருங்க இங்கே. அங்கே முகிலன் வந்துட்டார் பாலுக்கு. கீப்பர்லேருந்து ஆல்மோஸ்ட் சர்க்கிள் வரைக்கும் வெளில வரைக்கும் விரட்டி போயிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட், நல்ல டெடிக்கேஷன் ரஞ்சித் அண்ணா. மூணு ஓவருக்கு இங்கே நாற்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிக்கணும். மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் சூர்யா. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் பவர் பிளேயில் போட்டிருந்தாரு. இப்போ ஆஃப்டர் the power பிளேயில் வந்திருக்காரு. வர விட்டு ஆட பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்ப பார்த்தாரு, அதுக்கப்புறம் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே முகிலன் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பட்டுருச்சு, போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போயிருதா? போயிருச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வெங்கட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? வர முடியாதுங்க, நோமேன்ஸ் லேண்டில் தான் வந்திருக்கு. ஸோ ஆள் இல்லாத திசையில் வந்ததுனால இங்கே ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி கரெக்டாக கால் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஓடி இருந்தால் இது விக்கெட்டாக மாறி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. சாரி, ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். மேட்ச்க்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் அஜித் வந்திருக்காரு. ஸோ எப்போவுமே மேட்ச்சு ஒரு மாதிரி குரூசியலாக போகும்போது இவரோட ஓவர் தான் மேட்ச் சேஞ்சிங் ஓவராக இருக்கும். ஸோ நிறைய மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தர எடுத்துறியா, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, கேப்பில் போயிருக்கு, சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. அங்கே மண்டை விட்டு பிரவீன் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியா சார் இங்கே வெங்கட். ரிமினி இருக்க இருபத்தி மூணுக்கு முப்பது. செகண்ட் ஒன் எழுத்து போட்டிருக்காரு. Super delivery dot ball. Third one நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் இல்லைங்க. ஸோ அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன் சக்தி. நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டிங்கில். ஸோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. Next one full toss ball, chance for ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. அங்கே பாலா இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோவா, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க. ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் வெங்கட். ஒன் மோர் டபுள் ஓடி எடுக்கிறாங்க இங்கே.
Fifth one battle நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக்கன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் கேப்டன் வெங்கட் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நீ பேட்ஸ்மேனா இங்கே ராஜ்கமல் ரிமைன் இருக்க பத்தொம்பதுக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும். லாஸ்ட் ஒன் ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு, கொஞ்சம் தாங்க எல்லாம் ஸ்டெம்பை தட்டியிருக்கோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி இங்கே எட்டு ரன்னுக்கு போட்டு வெங்கட்டோட விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு இங்கே அஜித். ரிமினி இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி ஆறு. அடுத்த ஓவர் போட இங்கே சக்தி, சைக்கிளை மாலையிடு கார்த்தி, அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்காரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ரேட் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்சர் பவுண்டரி போயிருந்தா அங்கே அஜித் பாலுக்கு விரட்டி பாஸாக போனார். ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்கே. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் ஃபீல்டர் பாலாக இருக்காரு. இது சிங்கிளாக தான் இருக்கும். பாஸாக த்ரோவையும் ஆஸ்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கிளீன் செட்டை ஜெய் கீப்பருக்கு தாங்க வந்திருக்கு. Well bowl from Sakthi, dot ball. இவன் இருக்க பதினாலுக்கு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். Fifth one free hit ball. கண்டிப்பாக தைரியமாக பெரிய சாட்டு போக பார்ப்பாங்க, ஆனால் கேட்சுக்கு தாங்க போணுச்சு. ஃப்ரீ ஹிட்டாக காரணமாக விக்கெட் கிடையாது. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டு கீழே தான் வந்திருக்கு. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டு டீம்லேயுமே அஞ்சாவது ஓவர் ஆறாவது ஓவர் சிக்கனமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே. ஸோ போன ஓவருக்கு ஆறு ரன்னு போயிருக்கு, அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு இருபது. செம்ம ப்ரெஷராக மேட்ச் போய்க்கிருக்கு. இந்த ஓவர் இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர். ஸோ யாரை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பெரிய டிஸ்கஷன் போய்க்கிருக்கு. மேபி அஜித் அவர் கொடுப்பாரு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், தஞ்சாவூர் அஜித். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் நல்லா போட்டிருந்தாரு. பன்னெண்டுக்கு இருபது இங்கே அஜித் வந்திருக்காரு. நேருக்கு நேர் ஃபீல்டர் வைக்கல. சான்ஸ் ஃபார் விக்கெட்னு பார்த்தா வாட்டர் டேக்கனுங்க. இங்கே சூர்யா முக்கியமான நேரத்தில் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அஜித். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் மாலையிடு தளபதியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நீ பேட்ஸ்மேனா இங்கே ஹரி. செகண்ட் ஒன் பதினொன்றுக்கு இருபது நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பாலா இருக்காங்க ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிட்டாங்க. தேர்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு ஃபுல் டஸ், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. What an எஃபோர்ட்டுங்க இங்கே முகிலன். பால் வரைக்கும் வந்து நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரா, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு சிங்கிள் போயிருக்கு. அகைன் ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு வெட்டு வெட்டு மாதிரி வெட்டினாரு. அங்கே ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, பாலா கையில் போகும், ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஒன் மோர் சிங்கிள் இங்கே ஓடி எடுக்கிறாங்க.
Next one அடிச்சிருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. லாங் ஆன்ல கேட்சுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா பாலா புடிச்சாருங்க. நல்லா டேக்கன். ராஜ்கமலோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. ஸோ கடைசி மூணு ஓவராக இங்கே மேட்சை அப்படியே மாத்துறாங்கன்னு சொல்லலாம். திருப்பூர் மேக்சிமஸ் பக்கமாக வள்ளுக்கட்டாயமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ காலைல இன்ஜுரி தான் ரீசெண்ட் டைமில் விக்கெட்டை விளாடவும் வரல. ஸோ கஷ்டப்பட்டு இந்த நேரத்தில் வேறு வழியே இல்லாமல் பேட்டிங் வந்திருக்காங்க. ஸோ டெடிக்கேஷன் ஆனாலும் சேஃப் ஆயிருங்க. ஸோ உடம்பை தேத்திட்டா எப்போ வேணாலும் விளாட்லாம். ஸோ கிரிக்கெட்டுக்காக இந்த அளவு டெடிக்கேஷன் கொடுக்குறது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். ஸோ ஹாட்ஸ் ஆஃப் விக்கேண்ணா. ஸோ சிவலி அண்ணனுக்கு கண்டிப்பாக பாராட்டு சொல்லலாங்க. ஸோ எல்லா மேட்சும் இந்த மாதிரி குரூசியல் டயத்தில் ஸோ பைஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ சிவலி அண்ணா, ரஞ்சித் அண்ணா, அஜித் அண்ணா ஸோ அலோவ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இது ஒரு பெரிய விஷயம். ஸோ நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், நல்ல பிளேயர்னால் இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அழகுபடுத்தும் அவங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்தை இங்கே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் மேக்ஸிமஸும். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் விக்கி, பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல, டாட் பால். ஸோ ஏழு ஓவர் முடிஞ்ச நிலையில் இங்கே அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பந்துக்கு இருபத்தி சாரி பதினேழு அடிக்கணும். போன ஓவரை அஜித் மூணே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட ரெண்டு ஓவராக பதினோரு ரன்னு. ஸோ அவரோட ஓவர்லேருந்து தான் இங்கே மேட்ச் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஆறுக்கு பதினேழு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இங்கே நிவி ஸ்போர்ட்ஸ் மதன் வந்திருக்காரு மேடி. ஸோ ஆறுக்கு பதினேழு first one chance for wide கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஒய்டு போயிருக்கு. ரிமினி இருக்கு ஆறுக்கு பதினாறு. சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே மாத்துக்கை ரஞ்சித் வெரட்டி பால் வரைக்கும் போனார். கேட்சவே பிடிக்க முன்னாலும் முடியலனாலும் இங்கே சேவ் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். ஸோ ரிமினி இருக்க அஞ்சு பாலுக்கு பதினஞ்சு. இப்போ இருக்கிறது ஸ்ட்ரைக்கில் விக்கி. சான்ஸ் ஃபார் அகெயின் ஒரு ஒய்டு போயிருக்கு. இங்கே போன பால் ஒரு ஒய்டு. இங்கே மேட்ச்சு அனல் பறக்க போகுது. மழை சாரலும் வந்துக்கிறதுக்குன்னு சொல்லலாம். ஸோ அனலுடன் சேர்ந்த மழை. பாலோட next one chance for umpires call. Dot ball கொடுத்துருக்காங்க. முக்கியமான நேரத்தில் இங்கே மதன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய சுத்து நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், சாக்ரிஃபைஸ் விக்கெட். ஸோ ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு பதினாலு அடிக்கணும். ஸோ இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு இந்த ஓவரை இங்கே மதன். ஸோ தப்பு பண்ணாமல் போட்டாங்கனாலே இங்கே மேட்சை வின் பண்ணிடுவாங்க. ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடித்தாலும் ஒரு ரன் வித்தியாசத்தில். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. இங்கே பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயினாரு.
பிகே இந்த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி. இங்கே கடைசி ஒன்றுக்கு பத்து. Legal delivery enough for qualified semifinal. Maximus chance for height தான் போயிருக்கு. ஸோ லீகல் டெலிவரி அப்படிங்கிற பட்சத்துலேயே எங்கள் மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அங்கே கேட்சையும் போஸ்டாரு முகிலன். ஸோ செம்மையாக டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அப்படிங்கிற நிலமையில எங்கள் Tiruppur Maximus. So well bowl Ajith பவுலிங்கில் ஒரு பக்கம் துண்டா மேட்சை மாற்றிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் வாண்டையார் குடியிருப்பு அஜித். ஸோ இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஹாலக் ஃப்ரம் செட்டி பிச்சாம்பட்டி. ஸோ ஸ்டார்டிங்கில் நல்ல ரன்னை கொண்டு வந்தாங்க. ஸோ கடைசியில் நாலுக்கு முப்பத்தி நாலு அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஹாலக்.